Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் 22:24. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும். ஒருவேளை நம்ம உபத்திரவத்தின் பாதையில நம்ம செல்லும் போது நம்மளை பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, ரொம்ப அற்பமா பார்ப்பாங்க. ஐயோ, இவளுக்கு இதுவா, இவ இந்த கஷ்டத்துல போறாளா. யோபுவை யோசித்து பாருங்க, அவன் கஷ்டத்துல இருக்கும் போது அவனை தேடி யாரும் வரல. ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கும் போது அவனை தேடி அவனுடைய ஜனங்கள் வராங்க. அதே போலதான் இந்த உலகத்துல நம்ம நிறைய நேரத்துல நம்ம உபத்திரவப்படும் போது நம்மளை எல்லாரும் அசட்டை பண்ணுவாங்க, நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கும் போது எல்லாரும் வருவாங்க, ஆனா உபத்திரவப்படும் போது யாரும் வரமாட்டாங்க, நம்மளை யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் பார்த்தீங்களா, எவ்வளவு அருமையான தேவன். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமல், ஜனங்கள் நம்மளை அற்பமாய் எண்ணுவாங்க நம்மளுடைய உபத்திரவத்தை பார்த்து. ஆனா ஆண்டவர் நம்மளை அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும். யோபு பார்த்தீங்கன்னா அவர் உடம்பெல்லாம் பரு, அவரை பார்த்து எல்லாரும் அருவருத்தாங்க. ஆனா ஆண்டவர் அவரை பார்த்து என்ன பண்ணல, அருவருக்கலை. தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும், ஆண்டவர் அவனுக்கு தம்முடைய முகத்தை என்ன பண்ணல, மறைக்கல. தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனுக்கு கேட்டருளினார். கேட்டருளினாரா இல்லையா? யோபு எல்லாவற்றையும் இழந்தாலும் அவன் இரத்தத்தனியா எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான். அதே போல நீங்களும் உபத்திரவத்தின் பாதையில நீங்க போய் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் என்னை யாருமே பார்க்கல, என்னை அசட்டை பண்றாங்க எல்லாரும், என்னோட உபத்திரவத்தை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை அந்த உபத்திரவத்திலிருந்து தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் உங்களை அசட்டை பண்ணாமலும் அவர் இருப்பார். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார், தாங்கிட பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார், நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசும் கைவிட மாட்டார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை உபத்திரவப்படுவருடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமல் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் அவன் நோக்கி, அப்பா உங்களை நோக்கி கூப்பிடும்போது அவனுக்கு கேட்டருளுவீரப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உபத்திரவத்தை நீர் அற்பமா எண்ணாத தேவனாய் இருக்கிறபடினால் நன்றி. அதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க. இது ஒருவேளை உபத்திரவத்தில் இருக்கிறவங்க யாராவது இந்த மெசேஜை கேட்டுட்டு இருக்கலாம்ப்பா.
அவங்களுக்கு இந்த உபத்திரவத்திலிருந்து ஒரு விடுதலையை சீக்கிரமாய் நீங்கள் கட்டளையிட போகிறதற்காக நன்றி. யோபுக்கு செய்த ஆண்டவர் அப்பா இவர்களுக்கும் நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.